வணக்கம் அண்ணா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மண்ணில் ஒரு காலடி பட்டிருக்குமா? மண்ணோடு மண்ணாக சேர்ந்து காலடி பட்டிருக்குமா? இல்லை. ஃப்ளைட்டில் வந்தார், பஸ்ஸில் ஏறினார், நாற்பத்தோரு இறந்துட்டார், நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க. ஆ ம் காதில் போடாமல் பனையூருக்கு போயிட்டார். ரெண்டு மாதம் சமைஞ்ச பொண்ணு சடங்கு இருந்த மாதிரி ரெண்டு மாதம் வீட்டை விட்டு வெளி வரல. மூணாவது மாதம் வராரு. அது நாற்பத்தோரு பேர் இறந்தாங்கள பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நேராக பனையூருக்கு வர சொல்கிறார். அப்போது மக்களுக்காக எத்தனை போராட்டம் எடுத்த விஜய் சொல்லுங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஒரு போராட்டம் கூட எடுக்கலை. எந்த நாட்டுக்கு தளபதின்னு கேட்டால் ஒன்றுமே தெரியல. சரியான ஒரு வீட்டுக்கு நீ தளபதியாக இருக்க முடியல, நீ எங்கே போய் நாட்டுக்கு தளபதியாக இருக்க போகிற? அப்போது மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒன்று நல்லா புரிஞ்சிக்கணும். என்னென்னா, ஓட்டு போட்டிங்கன்னா விஜய்க்கு ஜெயிச்சிட்டார்னா ஒரு வேளை நீங்கள் என்ன பண்ணுவேன்னு அவர் வந்து பனையூருக்கு தான் வர சொல்வார். தமிழ்நாட்டில் மூளை முடுக்கு பட்டி தொட்டி எத்தனை பிரச்சனை இருக்குது, அத்தனை பிரச்சனையும் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவர் டைரெக்டாக மக்களுக்கு ஒரு இது மாதிரி ஒரு பிரச்சனைனா கூடலூரில் அப்படின்னா சரி பனையூர் ஏறி வா அப்படிம்பார். பனையூர் போவீங்களா? ஓட்டு போட்டுட்டு பனையூர் போவீங்களா? பனையூரில் தான் தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. பனையூர் போவீங்களா? என்னடா இது, என்ன நடக்குதுடா? தந்தை பெரியாரை முதன்மைப்படுத்திட்டு வராரு. தந்தை பெரியார் யாரு? கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்டது, தமிழ் மொழி காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னவன், தஞ்சம் பொழிக்க வந்தவங்க அவன் தான் என் கொள்கை தலைவருங்கிறான் விஜய். ஏண்டா விஜய், இங்கே கக்கன் இல்லையா? ராமலிங்க அடிகளார் இல்லையா? தீரன் சின்னமலை இல்லையா? கப்பலோட்டி வஉசி இல்லையா? சங்கர் நிங்களார் இல்லையா? ஔவையார் இல்லையா? நிறையா தலைவர் இங்கே இருக்கிறாங்க. கரிகாலன் இல்லையா? பாண்டியர்கள் இல்லையா? நிறையா தலைவர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இருக்கையில் இவங்களை விட்டுட்டு ஏன் த பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கிறான்னா அவங்க இனம், அதனால தான். ஏ போடுங்கடா, போடுங்க, ஓட்டு போடுங்க. உறுதியாக இருபத்தாறில் இந்த காணொலி நீங்கள் எல்லாம் பார்க்கணும். இருபத்தாறு எலெக்ஷன் முடிஞ்சிட்டு ஜெயிக்கவே மாட்டான். நீ எழுதி நான் சொல்கிறேன், ஜெயிக்கவே மாட்டான். சும்மா ரசிகர் கூட்டம்னா ஒரு கூத்தாடி ஒருத்தன், ஏ நம்ம ஊருக்கு விஜய், நம்ம ஊருக்கு ரஜினிகாந்த் வராருன்னா எல்லாரும் போய் கூட்டு பா கூ கூட்டமாக போய் பார்ப்பாங்க. அந்த கூட்டம் தான் இந்த ஆளுக்கு. தமிழ் தேசியத்தை அரசியல் பேசாமல் திராவிடம்தான் எனக்கு அரசியல் என்று சொல்லிக்கொண்டு இருக்கும் விஜய்க்கு தமிழர்கள் தக்க பாடம் கொடுப்பாங்க. கவலைப்படாத விஜய்.